இவன் கட்சி கட்சியாக பிரிஞ்சிருப்பான், ஜாதி ஜாதியாக பிரிஞ்சிருப்பான், வேண்டியவன் வேண்டாதவன் போவான், உள்ளூர்காரன் வெளியூர்காரன், எனக்கு தெரிஞ்ச ஒரு சொந்தக்காரர், இப்படி பலவிதமாக பிரிஞ்சிருப்பான். அவனை பொறுத்தளவுக்கு உண்மை கிடையாது.
அவங்களும் இங்கேயோட அங்கதானே ஜாதி அதிகமா இருக்கு.
ஜாதி அதிகமாக இருக்குது. இங்கே வந்து அவன் ஏன் இங்கே ஓடி வர்றான்? அங்கே இருக்கிற ஜாதி கொடுமைகளுக்கு கிடையாது. இங்கே யாராக இருந்தாலும் ஹிந்திக்காரன்ப்பா, அவ்வளோதான், பீகார்காரன் ஹிந்திக்காரன். இதை தாண்டி நம்ம பேச மாட்டோம்ல.
இங்க அவங்க ஒற்றுமையா இருந்துப்பாங்கன்றீங்க. எந்த இது?
இங்கே ஒன்றா பிளாக்காக இருந்துக்குவான். இப்போ நீங்கள் ஒரு ஊரை விட்டு வெளியில் போகும்போது அவ்வளோ ஜாதி பார்த்துக்க மாட்டான்லங்க. அவன் இயல்பாக நம்ம ஊர்லேயே நடக்குது இல்லை. இப்போ அந்த மாதிரி அவன் எங்கெங்கேயோ ஊரை விட்டு வரும்போது எல்லாம் இந்திக்காரனை சேர்த்துக்குவான். நம்மளும் வந்து அவன் என்ன ஜாதின்னு விசாரிக்கிறது இல்லை. இப்போ அப்படி தானே இருக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா அவன் ஒரு பிளாக்காக இருந்துக்குவான். அவனுக்கு யாரும் போய் கேன்வாஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவனுக்கான இயல்பான சாய்ஸ் பாஜக தான். அது இல்லைன்னா காங்கிரஸ், அவ்வளோதான். திமுக என்ன தான் தலைகளை நின்றாலும் ஓட்டு வாங்க முடியாது. இப்போ ஆனால் இவன் என்ன பண்ணிக்கிறான்னா ரெண்டு ஒரு டைலமாவில் இருக்கிறான். இவனுக்கு என்னென்னா இதில் வந்து இப்போ ரொம்ப நாள் ஆகிடுச்சு இதெல்லாம் வந்து, இப்போ நீங்கள் ஒன்றும் புதுசு கிடையாது. அதனால தான் இவன் என்ன பண்ணுவான்னா அதை எதிர்த்து எதுவும் செய்ய மாட்டான். ஹிந்தியில் ஒரு ஓட்டு கேட்பார். இப்போ ஒரு முரசொலி இவர் நம்ம தயாநிதி மாறனுக்கு சென்ட்ரல் இதில் வந்து தொகுதியில் அப்படி தானே நீங்கள் அவர் அதே மாதிரி மார்வாடி மாதிரி இப்போ டர்பன் கட்டி ஒரு ஃபோட்டோ, ஹிந்தியில் போஸ்டரு, ஹிந்தியில் ஓட்டு கேட்கறதுக்கு கொஞ்ச நாளைக்கு குஷ்பு வச்சுருந்தானுங்க கட்சியில். இப்படி தான்
இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்தின கட்சி தான் இப்படி பண்றேன்னு.
அது ஹிந்தி, அது ஏதோ அதெல்லாம் பழைய பெருங்காயட்டப்பா முடிஞ்சு போச்சு அது. இப்போ அது எல்லாத்தையுமே வந்து ரிவர்ஸாக அதை அறுவடை பண்ணிக்கிறான். இப்போ அதனால் இந்த போக்கில் அவங்க போகிறதுனால அதை வச்சு நடக்குது. அப்போ அந்த பயண அந்த ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு 20,000 25,000 வாக்காளர் இருப்பது என்பது பிஜேபிக்கு ஒரு ஆட்டோமேட்டிக்கான ஒரு வாய்ப்பாக போயிடுது. அதனால தான் அவன் எலெக்ஷன் கமிஷன் வழியாக அதை செய்கிறான்.